L நீளமுள்ள சமபக்க முக்கோணம் A B C ஒன்றில் முனைகளில் ஒவ்வொன்றும் m நிறைகள் வைக்கப்பட்டுள்ளன எனில் முக்கோணத்தின் மையப்பகுதி, அதாவது மையப்புள்ளி ஓவில் வைக்கப்பட்டுள்ள டூ எம் நிறையின் மீது செயல்படும் விசை. மூளை இந்த சமபக்க முக்கோணத்தின் மூலை ஒவ்வொன்றில் வந்து ஸ்மால் எம் நிறை இருக்குது. அந்த முக்கோணத்தின் மையப்புள்ளியில் வந்து உங்களுக்கு டூ எம் நிறைய வச்சுருக்காங்க. அப்போ டூ எம் நிறைய மீது செயல்படும் விசை என்னென்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து இருப்பியல் விசை F is equal to G M one M two by R square இந்த வாய்ப்பாடு பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த கொடுத்துருக்க படத்தை வந்து நம்ம இப்படி வரையலாம். இதில் ஏடிங்கிற குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம், பிசிக்கு குத்துக்கோடு வந்து ஏடி. இப்போ அப்போ வரையும் பொழுது உங்களுக்கு இங்கே ஒரு செங்கோண முக்கோணம் கிடைக்குது. அப்போ இந்த சமமுக்க முக்கோணம்லாம் இங்கே வந்து அறுபது டிகிரி, இது வந்து ஏடிங்கிறது வந்து எதிர்பக்கம், அதே வந்து ஏபிங்கிறது வந்து கர்ணம். இப்போ இதில் சைன் சிக்ஸ்டி வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த முக்கோண செங்கோண முக்கோணத்தில் சைஸ் ஈக்குவல் டு எதிர்பக்கம் வந்து எனக்கு ஏடி பை கர்ணம் வந்து ஏபி. அப்போ A D equal to A B into sine sixty அதையும் கொடுத்துருக்கோம். சைன் சிக்ஸ்டி வந்து ரூட் த்ரீ பை டூ, ஏபியோட நீளம் வந்து என்னது எல். ஏன்னா சமபக்க முக்கோணத்தின் அனைத்து பகுதி மூன்று பகுதிகளும் சமமாக இருக்கும். எல் நீளம் உள்ள பகுதியும் கொடுத்துருக்காங்க எல். அதே மாதிரி இங்கே ஏஓ பகுதியானது ஏடி பகுதியோட இரண்டு பை மூணு மடங்கு இருக்கும். ஏஓ ஈக்குவல் டு ரெண்டு பை மூணு மடங்கு ஏடி. ஏடி நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். ஏடி இங்கே பிரதிட்டு இருக்கோம், ரெண்டு பை மூணு அப்படியே இருக்குது. இது எப்படி ரெண்டு எண்ணி அடிக்கலாம். இந்த த்ரீயை வந்து எப்படி எழுதலாம், root three into root three எழுதுறோம். ஒரு ரூட் த்ரீ மேலே உள்ள அடிபட்டு போயிடும். அப்போ எல் பை ரூட் த்ரீ மட்டும்தான் இருக்கும். ஏஓ சமச்சீர் அமைப்பில் வந்து ஏஓ, பிஓ, அதே மாதிரி ஓசி மூன்றும் சமம். இப்போ ஏஓ மதிப்பு என்னவோ அதே தான் பிஓவும் இருக்கும், அதே தான் சிஓவும் இருக்கும். அதான் எல் பை ரூட் த்ரீ. இப்போ எஃப்ஓஏ கண்டுபிடிக்க போகிறோம். இந்த விசை, அடுத்தது எஃப்ஓபி, அடுத்து எஃப்ஓசி மூணு கண்டுபிடிக்க போகிறோம். எஃப்ஏஓஏ பொறுத்த வரைக்கும் என்னது இங்கே எம்முங்கிற நிறைய இருக்குது, இங்கே டூ எம் நிறைய இருக்குது. இணைப்பு தொலை வந்து என்னது உங்களுக்கு நார்ஸ்ங்கிறது வந்து எல் பை ரூட் த்ரீ. மூணுக்கும் அதே தான். அப்போது இங்கே எல்பின்னா உங்களுக்கு என்னது ரூட் த்ரீ ஹோல் ஸ்கொயர்னா L square root three whole square three வரும். அந்த த்ரீ வந்து மேலே போகும்போது சிக்ஸ்னு வந்துடும். இங்கே M into M M square G இருக்குது, இங்கே கீழே எல் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். இப்போ six G M square L square வரும். அதே மாதிரி எஃப் ஓபிக்கும் அதே தான். ஏன்னா தொலைவு வந்து சமமாக இருக்குது. நிறைகளும் என்னது மூன்று முனைகளும் இருக்கிற நிறைகளும் எம் தான், நடுவில் இருக்கிறது டூ எம். இப்போ இந்த மதிப்பு எல் மூணுக்குமே சமமாக இருக்கும். அதாவது எஃப்ஓஏ, எஃப்ஓபி, எஃப்ஓசி மூணுக்குமே அதையும் கொடுத்துருக்கோம். F O A equal to F O B equal to எஃப்ஓசிங்கிறதால விசையானது கிடைத்தல மற்றும் செங்குத்து திசையில் இருக்கிற பிரிக்கப்படுத்தும் அப்படின்னா கிடைத்தல் திசையில் வந்து எஃப்எக்ஸ் ஈக்குவல் டு என்னது உங்களுக்கு எஃப்ஓசி காஸ் முப்பது டிகிரி வரும். இங்கே முப்பது டிகிரி இருக்கும் பாருங்க கிடைத்தல் திசையில்.
ஏன்னா இங்கே இதுக்கு இணையான கோடு வரையும் போது கிடைக்கிற திசையில் பிக்குங்கிற கோடு வரைஞ்சி கண்டுபிடிக்கிறோம். மைனஸ் எஃப்ஓபி என்ன வரும்? காஸ் தேர்ட்டி வரும். எஃப்ஓசியும் எஃப்ஓபியும் சமமாக இருக்கால ரெண்டுமே காஸ் தேர்ட்டி பொதுவாக எடுத்தாலும் உங்களுக்கு சமமான மதிப்புகள் கழிக்கும் பொழுது ஜீரோ. ஆனால் செங்குத்து திசையில் பார்க்கும்போது, அதாவது ஒய் ஹெச் திசையில் பார்க்கும்போது எஃப்ஓஏ இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த இந்த எஃப்ஓஏ மைனஸ் இங்கே வந்து என்னது உங்களுக்கு எஃப்ஓசி சைன் சைன் மதிப்பு. சரியா? இங்கே இது பார்க்கும் பிரிக்கும் போது இங்கே வந்து இந்த முப்பதுனா இது முப்பதாகும். அப்போ இது வரும். இந்த ஓடிங்கிறது இங்கே வருது, அந்த ஓசி மதிப்பு வரும் இந்த பகுதி. அப்போது எஃப்ஓசி சைன் முப்பது, அதே மாதிரி தான் இங்கே எஃப்ஓபி சைன் முப்பது வரும். இப்போ இரண்டையும் பார்க்கும்போது இதுவும் இதுவும் சமம். அதுமாதிரி சைன் தேர்ட்டி பொதுவாக எடுத்தாலும் உங்களுக்கு வந்து என்னது ஒன் பை டூன்னு வரும். இப்போ minus one by two minus one by டூனா மைனஸ் ஒன் வரும். இது வந்து ஒன்று வரும், ஒரு முறை வரும். அப்போ ஒன் மைனஸ் ஒன் வந்து ஜீரோ ஆயிரும்.